சென்னை திருவொற்றியூர் சத்துமா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கர். இவருக்கு பார்த்தீங்கன்னா 58 வயதாகுது. இவருக்கு திருமணமாகி 46 வயதுடைய வரலட்சுமி என்கிற மனைவியும், 26 வயது நித்யா என்கிற மகளும், 25 வயதான தமிழ்ச்செல்வன் என்ற மகனும் உள்ளாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நித்யா அம்பத்தூரில் உள்ள ஐடி கம்பெனியில் கடந்த 5 வருடங்களாக வேலை செஞ்சு வராங்க. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நித்யா பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடந்த 2.5 வருடங்களாக வீட்டில் இல்லாமல் வேலை செய்யும் இடத்தில் அறை எடுத்து தங்குகிறேன் என கூறி தனியாக தங்க ஆரம்பித்துள்ளார். அதன் பிறகு இவருக்கு கொடுங்கையூர் விவேகானந்தா காலனி 6வது தெருவைச் சேர்ந்த 28 வயதான பாலமுருகன் என்ற நபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பாலமுருகன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை முடித்துவிட்டு வேலை தேடி வந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் இருவரும் கடந்த 8 மாதங்களாக காதலித்து வந்துள்ளனர். அதன் பிறகு கடந்த 2 மாதங்களாக கொடுங்கையூர் டீச்சர்ஸ் காலனி 7வது தெருவில் வாடகை வீடு எடுத்து நித்யா மற்றும் பாலமுருகன் இருவரும் லிவிங் டுகெதர் உறவில் வாழ்ந்து வந்திருக்காங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நித்யாவை பார்ப்பதற்காக அவரது பெற்றோர் கொடுங்கையூரில் உள்ள வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது நித்யா பாலமுருகனை வீட்டில் இருக்க வேண்டாம் என கூறி வெளியே அனுப்பி வைத்திருக்காங்க. நேற்று மாலை 5 மணி அளவில் பாலமுருகன் மீண்டும் வீட்டிற்கு வரும்போது வீட்டின் கதவு திறந்த நிலையில் இருந்துள்ளது. உள்ளே சென்று பாலமுருகன் பார்த்தபோது விஷம் உட்கொண்டு நித்யா மயக்க நிலையில் இருந்துள்ளார். உடனடியாக பாலமுருகன் 108 ஆம்புலன்ஸிற்கு போன் செய்துள்ளார். அவர்கள் வந்து நித்யாவை பரிசோதனை செய்துவிட்டு நித்யா இறந்துவிட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக அக்கம் பக்கத்தினர் இது குறித்து கொடுங்கையூர் போலீசாருக்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. கொடுங்கையூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நித்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. மேலும் நித்யாவின் பெற்றோர்களை வரவழைத்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. விசாரணையில் நித்யா ஒரு பையனோடு பழகி வருவது மட்டுமே தெரியும் என்று, லிவிங் டுகெதர் உறவில் இருப்பது தெரியாது என்றும், நித்யாவிடம் 25 சவரன் நகைகள் இருந்தது, அதனை காணவில்லை, பாலமுருகன் எனது மகளை கொன்றுவிட்டு நகைகளை எடுத்திருக்கலாம் என நித்யாவின் பெற்றோரும் புகார் அளிச்சிருக்காங்க. பாலமுருகனிடம் விசாரணை மேற்கொண்ட போது நித்யாவின் பெற்றோர் அடிக்கடி நித்யாவிடம் பணம் கேட்டு தொல்லை கொடுத்ததாக தெரிவிச்சிருக்காங்க. கடைசியாக நித்யாவை பார்க்க அவரது தாய் வந்தபோது கூட 4000 ரூபாய் பணத்தை நித்யாவின் பர்சிலிருந்து எடுத்ததாகவும், இதனால் நித்யாவிற்கும் அவரது தாயாருக்கும் சண்டை ஏற்பட்டதாகவும், நேற்று முன்தினம் மாலை நித்யாவை நீண்ட நேரம் தொடர்பு கொண்டும் நித்யா போனை எடுக்காததால் வீட்டிற்கு தான் வந்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் அம்பத்தூரில் நாங்கள் ஒன்றாக இருந்தபோது நித்யாவிற்கு வீட்டில் வைத்து தாலி கட்டியதாகவும், ஆனால் அதன் பிறகு நித்யா அதனை கழட்டி விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். நித்யா உடலில் ஏற்பட்ட முதற்கட்ட பிரேத பரிசோதனை முடிவில் உயிரிழந்த நித்யாவின் உடம்பில் எந்தவித காயங்களும் இல்லை என்பதும், ஏதோ ஒரு பாய்சன் சாப்பிட்டு அவர் உயிரிழந்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து நித்யாவின் உயிரிழப்பிற்கு எது போன்ற பொருள் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறித்து மருத்துவ ரீதியாக விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நித்யாவின் செல்போனை ஆய்வு செய்த போது நித்யா கடைசியாக ஒருவரிடம் பேசியது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபரை கொடுங்கையூர் போலீசார் காவல் நிலையம் அழைத்து விசாரணை மேற்கொண்டதில் போலீசாருக்கு பல திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்திருக்கு. போலீசார் வரவழைத்த நபர் ஒரு மருத்துவர் என்பதும் நித்யா இவரை மிரட்டி 5 லட்சம் ரூபாய் வரை நித்யா வாங்கியதும் தெரிய வந்திருக்கு. நித்யா ஐடி நிறுவனத்தில் வேலை செய்வதாக கூறி தனது பெற்றோர்களையும் உடன் பழகுவர்களையும் ஏமாற்றியுள்ளார். உண்மையில் நித்யா பல பேரை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறித்துள்ளதும் இந்த வலையில் மருத்துவரும் விழுந்து சுமார் 5 லட்சம் வரை அவர் செலவு செய்ததும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த வலையில் சிக்கியவர்தான் கடைசியாக பாலமுருகன் என்பதும் அவரும் 5 சவரன் நகை மற்றும் பணத்தினை இழந்திருப்பதும் தெரிய வந்தது. மேலும் நித்யா தன்னுடன் பழகுவர்களை பார்ட்டி பப் என அழைத்துச் சென்று மது போதையில் இருப்பதையும் வாடிக்கையாக கொண்டுள்ளார். உயிர் இழப்பிற்கு முன்பு நித்யா கடைசியாக டாக்டருக்கு போன் செய்து நான் உன்னுடன் வாழ வேண்டும் என பேசியுள்ளார். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே நித்யாவின் நடவடிக்கைகள் சரியில்லாததால் டாக்டர் பணத்தை கொடுத்துவிட்டு அவரிடம் விலக ஆரம்பித்துள்ளார். இது நித்யாவிற்கு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சம்பவத்தன்று மது போதையில் தூக்க மாத்திரை சாப்பிட்டு நித்யா தன் உயிரை மாய்த்து கொண்டது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கின் விசாரணையில் நித்யாவின் முன்னாள் லிவிங் பார்ட்னர் சந்தோஷ்குமார் என்பவர் தற்போது கைதும் செய்யப்பட்டுள்ளார். இவரிடம் இப்பொழுது விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மேலும் இது போன்ற கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.